Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். விழிஞ்சா பல்லவனுடைய பிறந்த நாள். பல்லவனுடைய பிறந்தநாள் அப்படின்ற விஷயம் நிலாவுக்கு தெரியாது. நிலா அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா முத தடவை வரக்கூடிய பல்லவனுடைய பிறந்தநாள். சேரன் சோழன் பாண்டியனும் பார்த்தா வீட்டுல நடந்த பிரச்சனையில எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. மறுநாள் காலையில வழக்கம் போல நிலா எந்திரிச்சு ஆஃபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. யதார்த்தமா பல்லவன் பார்த்தா போனை பார்க்க பல்லவனுடைய ஃப்ரெண்டெல்லாம் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு பார்த்தா ஞாபகம் வருது. ஆனா என் பிறந்த நாளை யாருமே ஞாபகம் வச்சுக்கல. சேரண்ணே எப்பயுமே காலையில எந்திரிச்சதும் மொத ஆளா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லும். சேரண்ணே சோழண்ணே பாண்டியண்ணே மூணு பேருமே எனக்கு விஷ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு ஒரே அதிர்ச்சி. பல்லவன் பார்த்தா முகம் ரொம்ப வாடி போய் உட்காந்துருக்காரு. நிலா பார்த்தா ஆஃபீஸ் கிளம்பிட்டு, பல்லவா வரியா, நான் உன்னை டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும் அப்பையும் பார்த்தா பல்லவன் கவனிக்காம பல்லவன் பாட்டுக்கு அமைதியாவே உட்காந்துருக்காரு. நடேசன் வழக்கம் போல வெளியே உட்காந்துருக்காரு. சேரன் சோழன் பாண்டியன் மூணு பேரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா உன்னை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ வரியா என்ன, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, வா நான் உன்னை பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு நான் ஆஃபீஸ் போறேன் அப்படின்னு சொல்லி நிலா கேட்க அப்பையும் பார்த்தா பதிலே பேசாம பல்லவன் உட்காந்துருக்க. இதை சேரன் பார்த்துட்டு, டேய் நிலா உன்கிட்ட இவ்வளவு தூரம் கேட்டுக்கிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு அமைதியா உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும் அப்பதான் பார்த்தா பல்லவன், நீ ரொம்ப மாறிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட கேட்கவும், ஏண்டா நான் என்ன மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்கையில, என்னடா நீ நேத்து நடந்ததை இன்னுமா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பாண்டியனும் கேட்கவும், நீங்களும் ரொம்ப மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பல்லவன் சொல்லையில, டேய் உனக்கு இப்ப என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், நீங்களாவது இந்த வீட்டுக்கு புதுசா வந்தவங்க, உங்களுக்கு கூட இன்னைக்கு என்ன நாளுன்னு ஞாபகம் இருக்காது, ஆனா நீங்களா மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சேரன் சோழன் பாண்டியனை பார்த்து கேட்கவும் நடேசன் வெளியில உட்காந்து இது எல்லாத்தையுமே கவனமா கேட்டுக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு சொல்லி நடேசன் யோசிக்கிறாரு. பார்த்தா பல்லவனுடைய பிறந்த நாள். ஆமா, பல்லவனுடைய பிறந்த நாள்ல இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மொத மொத அவனுடைய பிறந்த நாளை அவனுடைய ரெண்டு வயசுல தானே கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி இங்க யோசிக்கிறாரு. அப்பதான் சேரனுக்கும் ஞாபகம் வருது. டேய் பல்லவா, இன்னைக்கு உன் பிறந்த நாள்ல அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், போனேன் உன்னோட விஷயம் வேணாம் ஒண்ணும் வேணாம். எப்படின்னு என்னன்னு எனக்கு புரியல, நீங்களா மாறிக்கிட்டு இருக்கீங்களா எனக்கு இல்ல நான் தான் மாறிக்கிட்டு இருக்கேனா, கொஞ்சம் கூட என் பிறந்த நாளை யாருமே ஞாபகம் வச்சுக்கிறல, ஒரு விஷ் கூட பண்ணல, ஏன் என் பிறந்த நாள் எனக்கே ஞாபகம் இல்லை, திடீர்னு ஃபோன் பார்க்கையில ஃப்ரெண்டெல்லாம் விஷ் பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் பிறந்தநாள் ஞாபகமே இன்னைக்கு எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், அண்ணே இன்னைக்கு பல்லவனுடைய பிறந்த நாளா அப்படின்னு சொல்லி நிலா கேட்க, அட ஆமாப்பா நானே மறந்துட்டேன், டே பல்லவா பல்லவா சாரிடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சோழன் பாண்டியன் மூணு பேரும் பார்த்தா பல்லவன் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. விடுங்கண்ணே விடுங்க, உங்க மேலாம் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, நீங்களாம் எதுவும் பேசாதீங்க, வாங்க நீ வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கூப்பிடல, டே பல்லவா இங்க பாரு, இன்னைக்கு ஈவினிங் உன்னுடைய பிறந்த நாளை அமோகமா கொண்டாடுறோம், வீடு ஃபுல்லா டெக்கரேட் பண்றோம், கேக்கு பார்ட்டின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உன் பிறந்த நாளை சூப்பரா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், அப்பதான் நிலா ஆமா நான் ஈவினிங் வரையிலே ஒரு நல்ல பெரிய கேக்கை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் எனக்கு, அதெல்லாம் யாருமே செலிப்ரேட்லாம் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லல, அட விட்றா, ஏதோ நேத்து நடந்த பிரச்சனையில மறந்து போச்சுடா, இல்லைன்னா உனக்கே தெரியும்ல முத நாளே உனக்கு நைட்டே விஷ் பண்ணிடுவோன்னு, மறந்துட்டோம்டா, விடுடா பாத்துக்கலாம் சரியா விடு காலேஜ் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா பல்லவனை சமாதானப்படுத்தி இங்க நிலா கூட பல்லவனை காலேஜுக்கு அனுப்பி வைக்கிறாரு. நிலாவும் பார்த்தா பல்லவனை பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டுறாங்க. பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டதுக்கு அப்புறமா அப்பதான் காயத்ரியும் அங்க வராங்க. என்ன பல்லவா ஏன் ஒரு மாதிரியா இருக்கு, நேத்து உன்னைய பார்த்தேன் உன் முகம் ஒரு மாதிரியா இருந்துச்சு, இன்னைக்கும் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கேட்க, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி பல்லவன் நின்னுக்கிட்டு இருக்காரு. அந்த வழியா பார்த்தா பல்லவனோடைய அம்மா கோமலு போய்கிட்டு இருக்காங்க. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா பல்லவன் பல்லவனுடைய அம்மாவை கூப்பிட அவங்க பார்த்தா எதையுமே காதுல வாங்காம அவங்க பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அம்மா அம்மான்னு பார்த்தா இங்க பல்லவன் பின்னாடி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. கோமலு பார்த்தா கவனிக்காம அவங்க பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. சரி காயத்ரி நீ காலேஜ் போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தா கோமலுவை ஃபாலோ பண்ணி பின்னாடி போய்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா நடேசன் பல்லவனுடைய பிறந்த நாள்ன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு போய் பல்லவன் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்க நடேசன் ஆசைப்படுறாரு. கோமலும் பார்த்தா நேரா கோயிலுக்கு போக கோமலுவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே பல்லவன் பின்னாடி வந்துகிட்டு இருக்காரு. இங்க நடேசன் பார்த்தா பல்லவன் பேர்ல கோயில்ல அர்ச்சனையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கோமலு இங்க கோயிலுக்குள்ள வராங்க. பல்லவனும் பார்த்தா பின்னாடியே கோமலு பின்னாடியே வராரு. என்னைய விட்டுட்டு போயிட்டாங்க, இவங்க இப்ப எங்க இருப்பாங்க, எதுக்கு இப்ப கோயிலுக்கு வந்திருக்காங்க, இவங்க பின்னாடி போய் இவங்க ஏன் என்னைய விட்டுட்டு போனாங்க, இவங்க உண்மையிலேயே அம்மாதானா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் நினைக்கிறாரு. இங்க பல்லவன் பார்த்தா கோமலு பின்னாடியே சத்தமே இல்லாம கோமலுவை ஃபாலோ பண்ணிட்டே வந்துகிட்டு இருக்காரு. கோமலும் பார்த்தா கோயிலுக்குள்ள போயிட்டு பல்லவனுடைய பேரை சொல்லாம வேற ஏதோ ஒரு பேரை சொல்லி பேரை சொல்லி நான் ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அர்ச்சனை பண்றாங்க. இதை பார்த்தா பல்லவன் நின்னு பாத்துக்கிட்டே இருக்காரு. என்ன இன்னைக்கு ஏன் பிறந்த நாள், என் பிறந்த நாளை கூட அர்ச்சனை பண்ணலான்னு பார்த்தா என் பேரை சொல்லாம வேற யார் பேரையும் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அதையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்க கோயில பார்த்தா பல்லவனுடைய பேர்ல நடேசன் ஏற்கனவே அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு கோயில் கிட்ட அங்கே உட்கார்ந்துருக்காரு. இதையும் பார்த்தா பல்லவன் பாத்துறாரு. நடேசன் கோயில உட்கார்ந்துறதையும் பாத்துருக்காரு. என்ன இவரும் அதிசயமா இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருக்காரு, அம்மாவும் கோயிலுக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு என் பிறந்த நாளைக்கு என் பேருக்கு அர்ச்சனை பண்றதுக்காக அம்மா வந்திருப்பாங்கன்னு பார்த்தா வேற யார் பேருக்கும் அர்ச்சனை பண்றாங்க, இவரும் கோயில்ல உட்கார்ந்துருக்காரு, என்னதான் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்க பல்லவனோட அம்மா பார்த்தா அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வராங்க. இங்க நடேசனையும் பாக்குறாங்க. என்ன உன் பிள்ளையோடைய பிறந்த நாளைக்கு அர்ச்சனை பண்றதுக்காக வந்தியா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்க, ஆமா ஆமா அவனுடைய பிறந்த நாள்ல இன்னைக்கு, அதனால அர்ச்சனை பண்றதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவனுடைய அம்மா சொல்ல, ரொம்ப தான் பிள்ளை மேல உனக்கு பாசம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்ல, ஏதோ என்னுடைய கெட்ட நேரம் என் பிள்ளைய உங்ககிட்ட விட்டுட்டு போற சூழ்நிலை ஆயிருச்சு. அவர் மட்டும் உசுரோட இருந்திருந்தாருனா நான் என் பிள்ளைய உங்ககிட்ட விட்டுட்டு போயிருப்பேனா? பல்லவனுடைய அப்பா மட்டும் உயிரோட இருந்திருந்தாருனா நான் எனக்கு இந்த மாதிரி நிலைமை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுடைய அம்மா சொல்ல, இத பல்லவன் கேட்டுட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாரு. அம்மா இப்ப என்ன பேர்ல அர்ச்சனை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்க, அவனுக்கு நான் வச்ச பேரு என்னவோ அதுலதானே அர்ச்சனை பண்ண முடியும், அதனாலதான் அவனுக்கு நான் வச்ச பேர்ல அர்ச்சனை பண்ணேன். நீங்க பல்லவன்னு பேர் வச்சீங்க, ஆனா பல்லவன்னு நீங்க பேர் வச்சாலும் நான் வருஷ வருஷம் அவனுடைய பிறந்தநாள் அன்னைக்கு தவறாம கோயிலுக்கு வந்து அவனுடைய பேர்ல நான் அர்ச்சனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கோமலு சொல்லவும், ஏதோ இப்போ உன் கூட இருக்கிறவனுக்கு பயந்துகிட்டு இப்படி அவனுக்கு தெரியாம உன் பிள்ளை மேல இருக்கிற பாசத்துல பிறந்த நாள் அன்னைக்கு மட்டும் அர்ச்சனை பண்ணிக்கிற, ஆனா அவன் கூட இருக்கணும், அவனை உன் கூட வச்சு பாத்துக்கிறன்ற அக்கறைலாம் உனக்கு இல்ல அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், அதான் தெய்வமா நீங்க இருக்கீங்கள, இத்தனை வருஷம் அவனை நீங்க பாத்துக்கிட்டீங்கள, அவனுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான ரத்த பந்தமும் இல்லாத சூழ்நிலையில கூட அவனை இம்புட்டு தூரம் நீங்க பாத்துக்கிட்டீங்கள, இது போதும், இதுவே எனக்கு கிடைச்ச பாக்கியம். நீங்க மட்டும் இல்லைன்னா அவன் இந்த நேரம் உயிரோட இருந்திருப்பானான்னு கூட தெரியாது. என் கூட இப்ப என் புருஷன் ஒருத்தன் இருக்கானே, அவனே பல்லவனை கொன்றிருப்பான், அவனுக்கு பயந்துகிட்டான் நான் உங்ககிட்ட நான் என் பிள்ளைய விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கோமலு கையெடுத்து கும்பிட்டு கண்கலங்கி சொல்லிக்கிட்டு இருக்கவும் இதையும் பார்த்தா பல்லவன் கேட்டாரு. பல்லவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிருது. ஆக மொத்தத்துல நடேசனுக்கு பிறந்த மகன் நான் கிடையாது, என் அப்பா நடேசனும் கிடையாது, சேரன் சோழன் பாண்டியனும் என் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் தெரிஞ்சதும் உடஞ்சு போய் பார்த்தா அப்படியே கோயில்ல உட்காந்துடுறாரு. இவரை பேசுறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு? இவரையா நான் வாயா போயா செத்துறியா அப்படின்னு சொன்னேன்? என் அம்மாவை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இவரை போயா நான் காரணம்னு சொன்னேன்? இவங்களா சூழ்நிலை காரணமா என்னை இவர்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க, இவரை போய் நான் ஏன் இப்படிலாம் பேசுனேன்? இவரை பேசுறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தா கண்கலங்கி கோயில்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காரு. பல்லவனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் நடேசனுக்கு பிறந்த மகன் இல்லைன்ற விஷயம் பார்த்தா பல்லவனுக்கு தெரிஞ்சிருது.